ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் இறைவனோட அருளால் நலமோடு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கீரை சமைக்கலாம். பருப்பு போட்டு கடையிறது இந்த மெத்தடில், அதாவது நான் சொல்லித்தர இந்த மெத்தடில் சமைச்சிங்கனாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அனைத்து வகை கீரைகளையுமே இந்த பருப்பு போட்டு செஞ்சோம்னாக்கா சூப்பராக இருக்கும். பாலக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, வெந்தயக்கீரை, இந்த மாதிரி நிறையா பருப்பு போட்டு கடையிற கீரைலாம் இருக்குது. இந்த கீரைகளை நம்ம வந்து நான் சொல்லித்தர இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சுவை கொஞ்சம் கூட குறையாது, சூப்பராக இருக்கும். இது குக்கரில் வேக வைக்காமல் நம்ம சட்டியில் பண்ணலாம், ஆனால் அது ரொம்ப லேட் ஆகுது. குக்கரில் அந்த சுவை குறையாமல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன் வாங்க. ரெண்டு டிப்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு டிப்ஸும் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க நான் செய்கிற முறையை பார்க்கலாம்.
இப்போ நம்ம குக்கரில் ஒரு 2 சொம்பு அளவு தண்ணி வச்சு அது கொதித்த உடனேக்க பருப்பு சேர்க்குறோம். பருப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் சுவையாக இருக்கும். கூடவே மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு 3 பல் பூண்டு, 2 குட்டி மிளகா, பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் வந்தால் போதும், இல்லைன்னா வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி விட்டுட்டா போதும். அப்போ தான் பருப்பு பதம் கரெக்டாக இருக்கும். விசில் விட்டுட்டிங்கனாலோ இல்லை 2 விசில் வந்துருச்சுனாலோ அது பருப்பு குழஞ்சிடும். கீரையை போட்டு கடையிறதுக்கு நல்லா இருக்காது. நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு விசில் வர டைம்லேயோ வந்த டைம்லேயோ ஆஃப் பண்ணி விட்டுட்டேனாக்கா அந்த பதம் கரெக்டாக இருக்கும். அந்த விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து கீரையை ஆஞ்சி எடுத்துக்கலாம். புல் பூண்டு இதெல்லாம் நீக்கிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னாக்கா மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையால் கிள்ளி போடுறத விட இந்த மாதிரி நம்ம அருவாமனையில் கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறமா கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து அகலமான பாத்திரத்தில் ரன்னிங் வாட்டரில் ஒரு ஃப்ரெஷ் வாட்டரில் கீரையை நல்லா 2-3 அலசு அலசிடணும். சில கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சில கீரைலாம் வந்து மண்ணெல்லாம் இருக்கும். அப்போ ஒரு 4-5 தடவை அலச வேண்டியதாக இருக்கும். ஃப்ரெஷ் கீரைனா ஒரு 2-3 டைம் அலசுனா போதும். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சி. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டணும். அடுப்பை ஆன் பண்ணி விட்டோனாக்கா கொஞ்சம் கொதிக்க வரும் தண்ணி. அப்படி கொதி வந்தம்போது நம்ம அலசி வச்ச கீரையை அதில் சேர்த்துக்கலாம். அந்த ஸ்டேஜில் நான் ஒரு டிப்ஸு சொன்னேன் பார்த்தீங்களா? 3 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம் நல்லா தகடையாக தட்டி இந்த பருப்பில் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடணும். அதுக்கப்புறமா நம்ம அலசி வச்ச கீரையை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பில் சேர்த்து விட்டுறணும். சேர்த்து விட்டுட்டு நல்லா அப்படியே அந்த கரண்டியால் அமுத்தி விடணும். அந்த தண்ணியில் கொதிக்கிற மாரி முழுகிற மாதிரி அமுக்கி விடணும். அமுக்கி விட்டுட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் தான் கீரை வேகிறதுக்கு, நல்லா வெந்துடும். அதுவே போதும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடித்து விட்டுறணும்.
வடித்து விட்டுட்டாச்சா, அதுக்கப்புறம் நம்ம சட்டியில் மாற்றி கடையணும். சட்டியில் கடைஞ்சாதான் செமையாக இருக்கும். நல்லா கரெக்டான ஸ்டேஜில் மசிஞ்சு வரும். உப்பு சேர்த்து நம்ம மத்து போட்டு கடையிறோம். கடைஞ்சிட்டு நம்ம தாளிப்பு போட்டுடணும். எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு போடணும். அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கணும். நான் சொன்ன ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, அந்த பூண்டு தோலோட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் நல்லா தகடையாக தட்டி வச்சுக்கணும். கூடவே ஊறுகாய் மிளகா இருந்தால் ஒரு ஊறுகாய் மிளகா அதையும் கிள்ளி வச்சுக்கணும். தேவையான காஞ்ச மிளகா 2 விதை நீக்கிட்டு கிள்ளி வச்சுக்கணும். இப்போ நம்ம கடுகு பொரிஞ்ச உடனேக்கே மிளகாய் தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் அது நல்லா அந்த வறுத்து அந்த மிளகாய் வாசனை வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம தட்டி வச்ச பூண்டு வெங்காயம் சேர்த்து வதக்கணும். இப்படி வதக்கும்போது ஒரு வடகம் டேஸ்ட்டு வரும். வடகம் போட்டு தாளிக்கும் போது அது வேறு டேஸ்ட் வரும். இப்படி செய்யும்போது இது வேறு டேஸ்ட்டு வரும். அப்புறம் நம்ம இதை சட்டியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மத்து போட்டு அந்த பூண்டு அந்த காஞ்ச மிளகா எல்லாம் தெரியுது இல்லைங்களா, அதை சட்டியோடு சேர்த்து நல்லா நசுக்கி மசிக்கணும். அப்போ தான் அது ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். நல்லா மசிச்சுட்டு பருப்பு தண்ணி சேர்த்துக்கணும். வேக வச்ச வடித்த தண்ணி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கணும். ஐயோ இந்த மத்து வேறு சேர்த்துட்டோமா. சேர்த்துட்டு எப்பயுமே கீரை இந்த பதத்துக்கு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் பருப்பு தண்ணி பத்தலைனாக்கா நம்ம சாதம் வடித்த தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கணும். அதை நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் இந்த மெத்தடில் சமைச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். 100% டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. சாப்பிட வேண்டியதுதான். வத்தல் வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சச்சா. இப்போ வந்து நான் வெந்தயக்கீரையும் இதே மெத்தட்லேயே கடைஞ்சி காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து வெந்தயக்கீரை. இது வந்து நம்ம இப்படி கட் பண்ணக்கூடாது, ஏன்னா தண்டு முத்தி போயிருக்கும். அதனால் இலைகளை மட்டும் நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். இலைகள் மட்டும் எடுக்கிறதுனால ஒரு கட்டு பத்தாது, நம்ம 2 கட்டு கீரை வாங்கி இப்படி ஆஞ்சி எடுத்துக்கலாம். அப்புறமா அகலமான பாத்திரத்தில் சால்ட்டு போட்டு ரன்னிங் வாட்டரில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். சால்ட் எதுக்குனாக்கா நச்சுத்தன்மையெல்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம், அதில் ஜீரகமும் பூண்டும் தட்டி போட்டுறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கீரையை அலசின கீரையை அதில் போட்டுறோம். போட்டு ஒரு 10 நிமிஷம், வெந்தயக்கீரைன்றதுனால 10 நிமிஷம் விட்டுணும், அப்போ தான் கொஞ்சம் வேகும். வெந்த உடனே நம்ம வடிச்சிட்டு சட்டியில் போட்டு மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு நம்ம ஒரு தாளிப்பு போடுறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அது காஞ்ச உடனே கடுகு காஞ்ச மிளகா போட்டுட்டு தட்டி வச்ச பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சட்டியில் எடுத்து ஊற்றி நல்லா மசிச்சுக்கணும்.
அந்த பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாம் அந்த சட்டியோட உரசி நல்லா மசிச்சு எடுக்கணும். அப்போ சூப்பராக இருக்கும். எப்பயுமே அந்த மாதிரி தான் கடையணும். கடைஞ்சிட்டு பருப்பு வேக வச்ச தண்ணியை கலந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இந்த கீரைக்கு நம்ம வத்தல் வறுத்து சாதத்தோடு வச்சு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாணலை காய வச்சு வத்தல் வறுத்து எடுத்துக்கலாம். கீரைக்கு சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் பொரியல், இந்த மாதிரி காய் பொரியல் எதுவாக இருந்தாலுமே நல்லா இருக்கும். பட் கீரை டேஸ்ட்டு நமக்கு நாக்கில் தெரியாதுங்க. இதுவே வத்தலோ அப்பளமோ வறுத்து நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.